ஹலோ மக்களே, welcome back to Venky Sara vibes. இன்றைக்கி என்ன விளாக்னா மாமிஸ்க்கு தேவையான ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ஒன் இயர் குழந்தைங்களா இருக்காங்களா? நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சாப்பிடவே மாட்றாங்களா? ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். Okay, without further delay let's get into the video. உங்கள் வீட்டில் வந்து எயிட் மந்த்துக்கு மேலே குழந்தைங்க இருக்காங்க. ஒன் நீங்கள் ஒன் சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்தான், இப்போ குழந்தை சாப்பிடவே மாட்டேங்கிறான். என்ன தான் நீங்கள் வந்து பின்னாடி போங்க, என்ன தான் வந்து பின்னாடியே ஓடுங்க, என்ன தான் வந்து விளையாட்டு காட்டுங்க, என்ன பண்ணாலும் என் குழந்தை சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படின்னா அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அதுக்கு ஃபீவரோ இல்லை வந்து கோல்டோ ஏதோ வந்துட்டு போயிருக்கு. நீங்கள் மெடிசன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் வேறு எடுத்திருக்கு குழந்தை. அந்த மாதிரினா என்ன, அந்த மாதிரி இருந்து இருந்தால் கூட அதுக்கு ஒரு வேளை வந்து அந்த அந்த ஃபீவர் அந்த டிசீஸ் முடிஞ்சு ஒரு ஒன் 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 வீக்குக்கு வந்து அதுக்கு அந்த சாப்பிட்ற ஒரு மென்டாலிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது கேட்கும் போது அதுக்கு நிறைய பசி வர வச்சு கொடுங்க. அது ஒரு விஷயம். சரி, அதுக்கும் அது அதெல்லாம் எதுவும் இல்லை, நார்மலாகவே என் குழந்தை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தவன் தான் திடீர்னு வந்து என்ன கொடுத்தாலும் வந்து அவாய்ட் பண்ணுறான், சாப்பாடு கிட்ட கொண்டு போனாலே துப்புறான், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எனக்கு பர்சனலாக ஹெல்ப் பண்ணது தான் இந்த டிப்ஸு. முதல்ல வந்து கொஞ்சம் கை நிறைய வந்து இந்த வேப்பிலை இருக்கு இல்லையா, வேப்பிலோட கொழுந்து, அதை வந்து ஒரு கைப்பிடி ஒரு கை நிறைய வந்து அந்த வேப்பிலை கொழுந்தை வந்து எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு பல்லு பூண்டு அதை எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு, இந்த சைஸ் ஒரு ஒரு இன்ச்சு சின்ன துண்டு கொம்பு மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த கொம்பு மஞ்சள் அதை கொஞ்சம் எடுத்துக்கங்க. தென் அது கூட ஒரு வந்து அது கூட ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காயம் அதை போட்டுக்கங்க. தென் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் இருக்கு இல்லையா, ஓமம் அதையும் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் எங்கே இப்போ நான் சொன்ன இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் இதே அளவுகளில் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இதை நீங்கள் வந்து கையாலேயும் மசிக்கலாம், பட் ஆனால் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அதை வந்து ஒரு நல்லா ஒயிட் காட்டன் துணி இருக்கு இல்லையா, அதில் நல்லா போட்டு ஒரு பாலாடையில் நல்லா சாறு பிழிஞ்சிக்கோங்க. ஒரு இப்போ நான் சொன்ன அளவுகளுக்கு ஒரு பாலாடை வந்து வரும். அந்த ஒரு பாலாடை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அதில் பாதி அளவு அதில் அந்த அந்த ஒரு பாலாடையில் பாதி பாலாடை வந்து குழந்தைக்கு வந்து கொடுங்க. இது வந்து மதியம் கொடுங்க. மீதி பாலாடை இருக்கு இல்லையா, நீங்கள் மீதி வந்து அதை எடுத்து ஸ்டோர் பண்ணாதீங்க, புதுசாகவே எடுத்துக்கோங்க. புதுசாகவே இதே மாதிரி ஒரு பாலாடை ப்ரிப்பேர் பண்ணி அதில் ஒரு பாலாடை நைட்டில் கொடுங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு வேளை கொடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதுங்கக்கிட்ட சேஞ்சஸ் நீங்களே பார்க்க முடியும். ஓகே, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் வந்து ரிசல்ட்டை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அப்பார்ட் ஃப்ரம் இது இல்லை, ஒரு வேளை அங்கே வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருக்குது, இல்லை அது மோஷன் போகும்போதே வார்ம்ஸ் வந்து உங்களுக்கு தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் டிவார்மிங் பண்ணுங்கள். அவங்க அல்பண்டசோல் அந்த மாதிரி டேப்லெட்ஸ் தருவாங்க. சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸு பேபிஸ்க்கு டிவார்மிங் பண்ணுறது ரொம்பவே நல்லது, ஒன் இயர்க்கு மேலே. ஸோ வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு இது என்ன அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் bye from Venky Sara. Thank you.